நைன்டிஸ் கிட் எல்லாருக்குமே இந்த raghu thatha அப்படிங்கிறது மறக்கவே முடியாது. ஏக் காவ்மே ஏக் கிசான் ரஹதாத்தா, அந்த டைட்டிலை வச்சு ஒரு படம் வந்திருக்கு.
<laughs>
அதுவும் Keerthy Suresh. எப்படி இருக்கு படம்?
செம்ம மொக்கையா இருக்கு. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா அதுதான். அதாவது அந்த படத்துல வந்து Keerthy Suresh Keerthy சுரேஷுக்கு அந்த படத்துக்கு தேவையில்லாத வந்து ஹிந்தியில பார்த்தா நடிக்க ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ள ஹிந்தி எதிர்ப்பை பற்றிலாம் நீ பேசுறியான்னு அங்கே பெரிய ட்ரோலே ஆச்சு. இந்த படத்தில் அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. raghu thatha அப்படிங்கிறது அவங்களோட கீர்த்தி சுரேஷோடைய தாத்தாவோட எம்எஸ் பாஸ்கருக்கும் அவங்களுக்கும் உண்டானது தான் raghu தாத்தாங்கிற கதை. இது வந்து ஒரு பீரியட் ஃபிலிம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த பீரியட் ஃபிலிம் நைன்டீன் செவன்ட்டீஸா எயிட்டிஸா அதுக்குள்ளே நடக்குது. ஏன்னா அந்த காலகட்டங்கள் எல்லாமே வந்து ஒரு மாதிரி தப்பு தப்பாக போய்கிட்டு இருக்கு. ரெண்டாவது, இது வந்து ஒரு காமெடி படமாகவும் எடுக்கல, ஒரு பெண்ணியத்தை பற்றி பேசுகிற படமாகவும் எடுக்கல, இது வந்து இந்த மொழி திணிப்பை பற்றி பேசுகிற படமாகவும் எடுக்கல. எல்லாத்தையும் இந்த பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் அப்படியே அங்கங்கே அப்படி இப்படின்னு இது பண்ணி ஒரு படத்தை எடுத்து வச்சுருக்காங்க. அந்த படத்தை என்னன்னா எல்லாருமே ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கும்போது ஒரு raghu thatha அது பாப்புலர் டைட்டில் அப்படின்னு போய் உட்காருவோம். போய் உட்காரும்போது என்ன அது வழக்கமாக சொல்கிற விஷயத்தையே தான் நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, இது என்னத்த பெண்ணியாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 சலிப்பு தட்டிடுச்சு. என்னப்பா சொல்ல வரீங்க அப்படின்னு.
படத்துல மொக்கையான விஷயம்னு சொல்லிட்டீங்க, ப்ளஸ்ன்னு எதை சொல்லுவீங்க?
ப்ளஸ் இருக்குங்க அதில் ஒரு சூப்பர் ப்ளஸ். அந்த படத்தோடைய ஹீரோவான அவர் பேர் விஸ்வா, நரசிம்ம விஸ்வான்னு நினைக்கிறேன், மலையாள ஆக்டரு. பா அந்த ஒரு பக்கம் பார்க்கும்போது அந்த ஆக்டர் மணிகண்டன் மாதிரியே ஒரு லுக்கில் இருக்கார், இன்னொரு பக்கம் சமுத்திரக்கனி மாதிரியே ஒரு ஸ்கின் டோனில் இருக்கார். அவர் அந்த ஒரு லெட்டர் பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்கும். மொட்டை கடிதாசி, அப்போ அந்த பீரியடில் மொட்டை கடிதாசி நிறையா இருக்கும் இல்லையா, அந்த மொட்டை கடிதாசி டைமில் நிறைய லெட்டர் பெர்ஃபார்மன்ஸ்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு வாய்ஸ் மாடுலேஷன் கொடுப்பாரு, ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாரு. அதே மாதிரி அந்த காமெடினாவும் இருப்பார், ப்ளஸ் வந்து வில்லன்னும் அப்படியே மாற்றுவார். செம்மையாக நடிச்சிருக்காரு ஆள். ஆக்சுவலாக இன்னும் கொஞ்சம் இன்னும் ரெண்டு மூணு படத்தில் நடிச்சாருன்னு வச்சுங்களேன், மற்ற ஆக்டருக்கே இங்கே தமிழில் டஃப் கொடுக்குற அளவுக்கு பண்ணுவார். அந்த அளவுக்கு அவர் பெர்ஃபார்மன்ஸு செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு ப்ளஸ்ன்னா ஷான்ரோடனே இந்த படத்தில் எல்லா பாட்டும் பாடியிருக்காரு. அதில் வந்து இந்த தாத்தா தலையில் ஏதோ மொட்டை அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று வரும், எம்எஸ் பாஸ்கர் சோகமாக இருக்கிற ஒரு பாட்டு. அந்த பாட்டோட வரியெல்லாம் எப்படி தான் எழுதுனாங்கன்னு தெரியல. உண்மையிலேயே அந்த பாட்டை கேட்கும்போது எங்களுக்கு சிரிப்பு வந்துச்சு. படத்தில் வந்த சிரிப்பு காட்டி அந்த பாட்டை கேட்கும்போது ஏ இப்படிலாம் யோசிக்கலாமா ஏன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. அந்த ஒரு விஷயம். அதே மாதிரி இது பீரியட் ஃபிலிம் அப்படிங்கிறதுனால ஒரு சில ஷார்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப கிளாசிக்காக எடுத்திருக்காங்க. அந்த ஷார்ட் பியூட்டி இதில் நல்லா இருக்குது. இவ்வளவு ப்ளஸ். அதே மாதிரி அந்த போஸ்ட்டு இதெல்லாம் போஸ்ட் ஆஃபீஸு அப்படின்னா பேங்க்னா நம்ம பார்க்குற பேங்க்கோட ஒரு ஸ்டைல் வேறு. பட் ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு பேங்க் ஸ்டைல்னு ஒன்று, அது நம்ம எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது இல்லையா? அதெல்லாம் வந்து அந்த செட் ஒர்க்கெலாம் வந்து நல்லா இருந்துச்சு.
ஏற்கனவே இந்தியன் தாத்தா கதற விட்டு போனாரு, இப்போ ரகு தாத்தாவும் கதற தான் விட்டுருக்காரு எல்லாரையும்.
ஐயோ, இதில் raghu thatha கதற விட்டாங்களோ இல்லையோ, Keerthy Suresh கதற விட்டுட்டு போயிட்டாங்க. என்னம்மா நீங்கள் சொல்ல வரீங்க அப்படிங்கிற ஒரு சாதாரண விஷயத்தை தேவையில்லாமல் அங்கே பண்ணுறேன் இங்கே பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்.
இல்லை, ஆக்டிங் யூஸ்வலாக நல்லா இருக்குமே அவங்களோட ஸ்டோரி லைன் அப்படி இப்படி இருந்தாலும் கீர்த்தி சுரேஷோட ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
Keerthy Sureshோட ஆக்டிங் ஒரு ஓகே ஆவரேஜ் தான். அப்படியே ஆஹா ஓஹோ அப்படி தலையை தூக்கி வச்சு கொண்டாடுற அளவுக்குலாம் இல்லை. பட் அவங்க சைடில் இருக்கிற பெர்ஃபார்மன்ஸ் நம்ம எதுவும் குறை சொல்லணும், கதையில் இருக்கிற பிரச்சனையை தான் சொல்லணும். இது ஒரு ஸ்கிரிப்டாக எழுதிட்டாங்க, இது வந்து ஒரு காமெடியாகவும் எடுக்கணும்னு நினச்சிட்டாங்க, ஒரு பீரியட் ஃபிலிமாக எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, இதில் ஒரு ஹிந்தி திணிப்பை பற்றியும் பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டாங்க. இப்படி பல விஷயங்களை இதில் முடிவு பண்ணி பேசிட்டாங்க இல்லையா? நம்ம இந்த ஜாதிய வர்க்கம் இதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. ஒரு ஒரு ஜாதி படம் எடுக்கிறாங்க ஜாதி படம் எடுக்கிறாங்க அப்படின்னும் போது நம்ம என்ன அதிகபட்சம் பேசிட்டு போகிறோம்? ரஞ்சித்தை பேசுவோமா, மாரி செல்வராஜை பேசுவோமா, மோகன்ஜியை பற்றி பேசுவோமா, அப்புறம் வந்து அங்கங்கே சில ஒரு சில டேரக்டர் முத்தையா, இன்னும் ஒரு சில டேரக்டரில் வச்சு நம்ம பேசுவோமா? இவங்க மட்டும் தான் ஜாதி படம் எடுக்கிறாங்களா? அந்த வெற்றிமாறன் இவங்க மட்டும் தான் ஜாதி படங்கள் எடுக்கிறாங்களா? இப்போது ஒரு தாழ்த்தப்பட்ட இன மக்களுக்காக ஒருத்தன் குரல் கொடுத்து ஒரு இயக்குனர் ஒரு படம் எடுக்கும்போது அது ஜாதி படம்னு நம்ம பேசுகிறோம் இல்லையா? இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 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 சமூகத்தில் இருக்கிற ஒரு மக்கள் வந்து அவங்க தான் ஹிந்தியை தூக்கி பிடிச்சி இந்தியை உள்ள திணிக்க முற்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொடுக்குறதும் ஒரு மிகப்பெரிய வன்முறை தான். சமூக நீதி அப்படின்னு ஒரு விஷயத்த பேசும்போது அவங்களுக்கு உண்டான அந்த ஒரு அங்கீகாரத்தையும் நம்ம கொடுத்துடணும் சமூகத்தில். அவங்க தான் தப்பு பண்ணுறாங்கன்னு நீங்கள் போல்டாக பேசும்போது அவங்க எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்கன்றதுக்காக நம்ம அவங்களையும் போல்டாக பேச வச்சது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். நீங்கள் வந்து இவங்க இப்படி பண்ணாங்க, இப்படி இவங்க தான் பண்ணுறாங்கன்னு நீங்கள் இன்டெரக்டாக ஒரு விஷயத்தை ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க இல்லையா? இப்போ அதுவும் தப்பு தானே. ஸோ அந்த தப்பு இந்த படம் முழுசும் நடந்துக்கிட்டே இருக்குது. அது என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து ஒரு வர்க்க பேதத்தை உண்டு பண்ணும். நீ எங்களை தப்பானவன் காட்டுற இல்லை, அப்போ நான் இதுக்காக வீம்புன்னு ஒன்று பண்ணுறேன் அப்படின்னு வரும். நாங்கள் கஷ்டப்பட்டோன்னு ஒன்று காட்டல, அதுக்காகவே நான் வீம்புக்குன்னு ஒரு படம் எடுக்கிறேன்னு போயிடும். ஸோ இதுதான் இங்கே பிரச்சனையாகும். அடிப்படையில் வந்து கருத்து சுதந்திரம் எல்லாருக்குமே உண்டு. எப்படி பெண்களுக்கு ஆடை சுதந்திரம் உண்டோ அது மாதிரி கருத்து சுதந்திரம் உண்டு. நம்ம விமர்சகர் நமக்கு விமர்சனம் பண்ணுறதுக்கு ஒரு சுதந்திரம் உண்டு. ஒரு சுதந்திரம் நமக்கு இருக்குது அப்படின்னா அதை வந்து அடுத்தவங்களுடைய இனத்தையோ இல்லை அவங்களுடைய மதத்தையோ பாதிக்கிற மாதிரி இல்லாமல் ஆனாலும் அந்த கதையை வந்து கரெக்டாக சொல்லிட்டு போகணும். ஏன்னா ஒரு ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிறது இந்த ஐடென்டிட்டி உள்ளவங்க மட்டும்தான் திணிக்க முற்படுறாங்களா அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணிட்டு செய்ய வேண்டியது இருக்குது. பெரும்பாலும் அவங்க தான் சொல்கிறது வேற, இவங்க மட்டும்தான் செய்கிறாங்கன்னு சொல்றதுக்கு வே ரெண்டு வித்தியாசம் இருக்குது. இவங்க இதில் அந்த இடத்த மிஸ் பண்ணிட்டார் டைரக்டர்.
எந்த இடத்துல படம் ஃபெயில் ஆச்சு? இந்த ரெண்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு இருக்கு, அதில் எந்த இடத்துல படம் வந்து இவ்வளோ சொதப்புனதுக்கு காரணம் என்ன?
இவ்வளோ சொதப்புனதுக்கு காரணம் என்னன்னா, இவங்க ஒரு லைன் சொல்கிறாங்க, அதாவது ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிற அந்த ஒரு ஹிந்தி பிரச்சார சபா அவங்க ஊருக்குள்ளே வருது, நாங்கள் வந்து தமிழை தான் பெருசாக எடுத்துக்குவோம், ஹிந்தியை எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு போராடுற ஒரு ஒரு ஹீரோயின் ஒரு முக்கியமான ஒரு நிதர்சனம் இல்லாத ஒரு சூழ்நிலைக்காக ஒரு பெண்ணியம் பேசுகிற ஒரு பெண் நிதர்சனம் இல்லாத ஒரு சூழ்நிலைக்காக அவங்க வந்து அவங்களுடைய முகபாவ அவங்களுடைய அந்த இதையே மாற்றிக்கிறாங்க. டோட்டலாக வந்து நான் இவங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், இவங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு விஷயத்த முன்னெடுக்கிறாங்க. அந்த இடத்துல அது தோற்று போச்சு இல்லை. ஒருத்தவங்க நான் எவ்வளவு வில் பவராக இருந்தாலும் நான் என் கொள்கையை மாற்றிக்க மாட்டேன்னு கொள்கை பிடிப்போடு இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இப்போது அந்த இடத்துல ஒரு கொள்கை பிடிப்பை மாற்றிட்டாங்க அப்படின்னா இவங்க என்ன சொல்ல வராங்க?
அதே மாதிரி வந்து நான் பண்ணது தப்பு தான், என்னை எல்லாரும் அடிங்க, ஆனால் எதுக்கு பண்ணேன்றதை கேள்வி கேளுங்க அப்படின்னு. பண்ணது தப்பு தானே, தப்பு அப்படின்றதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். பட் தப்பு அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துலையும் இது ஏன் பண்ணுறாங்கன்ற ஒரு அழுத்தமான ஒரு காரணத்தையும் சொல்லாமல் இந்த கதையை வந்து மேம்போக்காக எடுத்துகிட்டு போனதுனால தான் இந்த படத்துடைய அது வெற்றி தோல்வி நம்ம தீர்மானிக்க முடியாது. இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய சரிவாக நான் அதை பார்க்குறேன்.